என் உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற என் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பு நிறைந்த வணக்கம். தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் எத்தனையோ தேர்தல்கள் நடந்து முடிந்திருக்கிறது. ஆனால் இது தமிழ் தேசிய மக்களுக்கு ஒரு மாறுதலுக்கான தேர்தல். பதிமூணு கோடி தமிழின மக்களில் அந்த இனத்தையும் மொழியையும் அவர்கள் நிலத்தையும் மக்களின் நலத்தையும் உயிருக்கு மேலாக நேசிக்கின்ற எழுச்சி மிகுந்த இளைஞர்கள் பன்னெடுங்காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற அன்னை தமிழ் சமூகத்தின் உரிமைக்காக, விடுதலைக்காக எழுந்து நிற்கிற ஒரு எழுச்சிகரமான காலம்தான் இந்த காலமும் களமும். என் அன்பான சொந்தங்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழராகிய நாம் இன்று மொழி சிதைந்து, இன உணர்வு மான உணர்வு சிதைந்து, உடைமைகளை பறிகொடுத்து, உரிமைகளையும் பறிகொடுத்து உயிரையும் இழக்கிற ஒரு இழிவான நிலையில் நின்று கொண்டிருக்கிறோம். உலகத்தில் நமக்கென்று குரல் எழுப்பவோ பேசவோ ஆதரவு கரம் நீட்டவோ யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட ஒரு இனத்தின் மக்களாக நாம் இருக்கிறோம். இங்கே தமிழருக்கென்று ஒரு அரசு இருக்கிறது. ஆனால் அது தமிழருக்கான அரசு இல்லை. அருகில் இருக்கிற கேரளாவை அந்த மண் சார்ந்த அந்த இனம் சார்ந்த மகனே ஆள்கிறார். கர்நாடகாவை அந்த மண் சார்ந்த அந்த இனம் சார்ந்த மகனே ஆள்கிறார். ஆந்திராவையுமே அப்படித்தான். இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் அப்படித்தான். உலகத்தில் எல்லா மொழி வழி தேசிய இனங்களையும் அந்த இனம் சார்ந்த மகனே ஆள்கிறார். ஆனால் எண்ணூறு ஆண்டுகளாக நம் நிலத்தை, நம் நாட்டை நம் பாட்டன்கள் சேர சோழ பாண்டியர்களுக்கு பிறகு எவரும் தமிழர் நாட்டை ஆளல. ஆண்ட ஒரே ஒரு தலைவர் நமது ஐயா காமராஜர் அவர்கள்தான். அவரும் கூட தமிழராக ஆளாமல் இந்தியராக இந்த நிலத்தை ஆண்டார். இதனால் என்ன என்று நீங்கள் கேட்கலாம், நினைக்கலாம். ஒரு தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் இனமும் தட்டுக்கட்டு நிற்கும்.
கேரளாவை அந்த மண்ணின் மக்களை ஆளுவதால் அங்கே எல்லா வளங்களும் பாதுகாக்கப்படுகிறது. உதாரணமாக எண்ணூத்தி நாற்பது மீனவர்கள் இந்திய கடலுக்குள் நமது மீனவ சொந்தங்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டே இரண்டு மீனவர்கள், கேரள மீனவர்கள், இத்தாலி கடற்படையால் சுட்டப்பட்டார்கள். ரெண்டு மீனவர்கள் சுட்ட அரை மணி நேரத்தில் கைது செஞ்சு சிறையில் அடைச்சது கேரள அரசு. ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஒவ்வொரு கோடி தண்டம், ரெண்டு கோடி தண்டம் விதித்து ஆளுக்கு ஒரு கோடி அந்த மீனவர் குடும்பத்துக்கு கொடுத்தது. இந்திய பாராளுமன்றத்தில் அந்த பிரச்சனை பற்றி எரிந்தது. கத்தி கதறி துடித்தார்கள் எல்லாரும். ஒரு விசாரணை குழுவை போட்டு விசாரித்து அந்த விசாரணை குழு முடிவில் சொல்லுது, இந்த இரண்டு கடற்படை வீரர்களுக்கும் தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று. ரெண்டே ரெண்டு மீனவர் செத்ததுக்கு இந்த இத்தாலி வீரர்களை சிறையில் இருந்து இத்தாலி அரசு, அம்மையார் சோனியா காந்தியுடைய நாடுதான், இங்கே தேர்தல் நடக்குது, அவர்களை வாக்கு செலுத்த அனுப்பி வையுங்கள் அனுப்பி வைத்தது இந்திய அரசு. திருப்பி அந்த நாடு அனுப்பல அந்த ரெண்டு வீரர்களையும். இந்திய பாராளுமன்றத்தில் முன்னாள் பிரதமர் ஐயா மன்மோகன் சிங் சொல்றார், மரியாதையா ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கலைன்னா தேவையற்ற சிக்கல்கள் உருவாகும் என்று எச்சரிக்கிறார். ஆனால் எண்ணூத்தி நாற்பது மீனவன் சுடப்பட்டிருக்கான், என் ரத்த சொந்தங்கள் செத்து விழுந்திருக்கான். எங்களுக்கு நிவாரணமா நீங்க கோடி தர வேணாம், லட்சம் தர வேணாம், ஆயிரம் ரூபா கூட தர வேணாம். ஆனா பணமா நாங்க விழுந்த போது நெத்தி பொட்டில் வைக்க ஒத்த ரூபா கொடுக்க கூட இந்த ரெண்டு அரசுல ஒரு அரசு வரல. எங்களை பற்றி பேச யாரும் இல்லை. இத்தனை பேர் செத்து விழுந்தோம். சுட்டு கொன்ன சிங்களனை என் நண்பன் என்று இந்த நாடு சொல்லிச்சு. இலங்கை என் நட்பு நாடு என்று இன்றும் சொல்லுது. இன்னைக்கு வரைக்கும் கூட ரெண்டு போர்க்கப்பலை பரிசு கொடுக்க தயாரா இருக்கு. கோவாவில் அந்த பரி போர்க்கப்பல் செய்யப்பட்டிருக்குது. அந்த இலங்கை அமைச்சர் வந்து பார்வையிட்டுக்கிட்டு இருக்கான். யாரோட சண்டை போடுது போகுது இலங்கை? இது யாரு கேட்பது? இந்தியாவோட போடுமா, பாகிஸ்தானோட போடுமா, சீனாவோட போடுமா, ரஷ்யாவோட போடுமா, அமெரிக்காவோட போடுமா? இதுவரை இலங்கை வந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகளா சண்டை போட்டிருக்கு. யாரோட போட்டிருக்கு? அந்த நாட்டிலே வாழ்கிற சொந்த நாட்டு மக்கள் தமிழர்களை கொல்வதற்கு சண்டை போட்டிருக்கு. இப்ப நீங்க ஆயுதம் கொடுத்தாலும் துப்பாக்கி கொடுத்தாலும் பயிற்சி கொடுத்தாலும் அதை வச்சு யாரை சுடுவோம்? என் மக்களை கொல்லும். இந்திய நாட்டு மக்கள், இந்த நாட்டின் குடிமக்கள் தமிழர்களை இதுவரை சுடுற மாதிரி மறுபடியும் கொல்லும். தன் சொந்த நாட்டு மக்களை சுட்டுக் கொள்கிற எந்த எந்த நாட்டையாவது நட்பு நாடு என்று உலகத்தில் ஏதாவது ஒரு நாடு சொல்லுமா என்று அறிவார்ந்த என்று மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இதுல இருந்து என்ன தெரியுது? நாம் நாதியற்றவர்கள் என்று தெரியுது. நமக்கென்று யாரும் இல்லை என்று தெரியுது. இந்த கூடங்குளம் அணுவுல எவ்வளவு காலம் போராட்டம் இன்னும் முடிவுக்கு வரல.
இந்த கேரளாவுக்கு தான் முதல்ல இந்த அணுவுல போகுது. இங்க தெர தெர என்று சொன்ன கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் அங்க கூடாது கூடாதுன்னு முடிடுச்சு, இங்க வந்துருச்சு. ஏன் இதே காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அங்க காங்கிரஸ் ஆண்டாலும் கம்யூனிஸ்ட் ஆண்டாலும் மலையாளியே அந்த மண்ணை ஆள்றான். அதனால அவன் நான் வெளிச்சத்துல வாழ்றதை விட உயிரோட வாழ்வது ரொம்ப முக்கியம், தூக்கிட்டு கிளம்புன்ட்டான். இங்க வருது, இங்க எனக்கு அப்பன் பெத்தவன் இல்லை மத்தவன் இருக்கான், அதனால பிரச்சனை என்ன, வச்சுக்க வச்சுக்க எனக்கு எவ்வளவு கமிஷன் வாங்கிட்டு முடிச்சிட்டான். இது நுட்பமா இந்த அரசியலை புரிஞ்சுக்கணும். நான் சாகிறத பத்தியோ வாழ்றதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை, நான் ஒரு ஓட்டு அவ்வளவுதான். அதனாலதான் வந்தவனெல்லாம் வாக்காள பெருமக்களேங்கிறான். இது நுட்பமா பார்க்கணும் இந்த அரசியலை. இந்த அணுவுல என்ன சொல்லப்பட்டது? அணுவுல வந்தா மின்சாரம் தடை இல்லாம கிடைக்கணும். அணுவுல வந்துருச்சு, தடை இல்லாம மின்சாரம் வருதா? அணுவுல கண்டுபிடிக்கப்பட்டது மின்சாரத்துக்கா, இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது அணு உலையாலா? யார்கிட்ட பதில் இருக்கு? அற்ப வெள்ளத்திலே காப்பாற்ற முடியாத இவர்கள் அணுவுல வெடிச்சா நம்மளை எப்படி காப்பாற்றுவான்? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? நுட்பமா நீங்க பாருங்க. தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு திமிங்கலங்கள் கரை ஒதுங்கி இருக்கு. தொண்ணூத்தி ஆறு திமிங்கலங்கள். எதனால மொத்த திமிங்கலம் செத்து ரெண்டு நாள்ல கரை ஒதுங்குச்சுன்னு ஒருத்தன் கூட விவாதத்துக்கு எடுக்கல. காரணம் என்ன? இந்த கதிர்வீச்சு தான். அந்த திமிங்கலம் அவ்வளவு பெரிய இதே நீங்க செத்து கரை ஒதுங்குதுன்னா மற்ற நுண் சின்ன சின்ன உயிர்கள்லாம் என்ன ஆயிருக்கும்னு பாருங்க. அதுல ஒருத்தன் என்ன சொல்றான், வழி தெரியாம கூட்டிட்டு போயிடுச்சு திமிங்கலம்னு. ஏண்டா டேய், நாம பிறக்கிறதுக்கு பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே திமிங்கலம் கடலுக்குள்ள வாழுது, அது வழி தெரியாம போயிடுச்சா? ஒருத்தன் விவாதத்துக்கு எடுக்க தயாரா இல்லை. எல்லாமே பிரச்சனை நமக்கு. எதனால வந்தது, யாரால வந்தது? இந்த அதிகாரம் நமக்கானதுன்னா ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை சுட்டு கொண்டுட்டாரு சந்திரபாபு நாயுடு. சும்மா இல்லை, திருட்டு பயல்கள்னு தமிழங்க களவாணி பயல்கள் என் மரத்தை வெட்டி விற்க வந்தாங்கன்னு சுட்டு கொண்டுட்டாரு. நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி ஒரு வார்த்தை அதுக்கு வருத்தம் தெரிவிக்கல. ஆந்திராவில் கோதாவரி நதியில புனித நீராட போனா அதுல இருபத்தொன்பது பேர் சிக்கி செத்துறான். அது விபத்து. உடனடியாக அரை மணி நேரத்தில் எடுத்து ரொம்ப வருத்தமா இருக்குதுன்னு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. இது படுகொலை. செத்தவன் முழுக்க தமிழன், சுட்டது முழுக்க தெலுங்கு. செத்து போனா இருபது பேர் மரக்கட்டை. ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற உயிர் மதிப்பு நம்ம உயிருக்கு இல்லை, மனித உயிருக்கு இல்லை. இதை இந்த நாட்டின் பிரதமர் ஒரு வார்த்தை கண்டிக்கல, வருத்தம் தெரிவிக்கல. ஜெயலலிதா அம்மையார் கண்டிக்கல. இது மிக கொடுமையான செயல், என் மக்களை இப்படி சுற்றுக்க கூடாதுன்னு வருத்தம் சொல்லல. ஐயா கருணாநிதி கண்டுக்கல. அதே காட்டுக்குள்ள ரெண்டு மானை சுட்டிருக்க முடியுமா? ரெண்டு மயிலை சுட்டிருக்க முடியுமா? ரெண்டு காட்டெருமையை சுட்டிருக்க முடியுமா? ஒரு கரடியை புலியை சுட்டிருக்க முடியுமா? முடியாது. எந்த தைரியத்துல சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, இந்த அதிகாரம் தமிழனுக்கானது இல்லை, அவனுக்கு கேட்க ஆள் இல்லைங்கிற தைரியத்துல சொல்றார். அந்த இடத்துல சீமா முதலமைச்சராக இருந்தா சந்திரபாபு நாயுடுக்கு சுடணுங்கிற எண்ணம் கனவுல கூட வந்திருக்காது.
ஏன் அங்க நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த ஒருத்தன் அமைப்பு மேல இருக்கேன், தொலைச்சி போடுவான்னு தெரியும். சுட்டு போட்டு ஒரு வய ஒண்ணும் இல்லை. சென்னை முகலிவாக்கத்துல பெரிய கட்டடம் சரிஞ்சு விழுந்தது. அறுபது பேர், மொத்த பேரும் சித்தாளு கொத்தனார், முழுக்க தெலுங்கர்கள், முழுக்க தெலுங்கர்கள். சந்திரபாபு நாயுடு உடனே வந்துட்டார், ஜெயலலிதா உடனே இங்க போயிட்டாரு, போயிட்டாங்க, உடனே போனாங்க. இவங்க பத்து லட்சம் ஒவ்வொரு தலைக்கும், அவர் பத்து லட்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும். நான் வேணான்னு சொல்லலை, ஆனா ஏன் ஆள் செத்தான், என் மீனவன் செத்தான், எவ்வளவு கொடுத்தீங்க, யாரு கொடுத்தீங்க? அப்ப என்ன தெரியுது? நான் நாதியற்றவன், இந்த அரசு எனக்கானது இல்லை. மிக நுட்பமா பார்க்கணும். இவங்க சாதாரண ஆள் கிடையாது, அயோக்கிய பயலுக. இந்தியாவில் எத்தனை மாநிலம், எந்த மாநில முதலமைச்சர் சாராயம் காய்ச்சி விற்கிறான்? கேரளாவில் உம்மன் சாண்டி சாராயம் காய்ச்சி வித்துட்டு அரை மணி நேரம் பதவியில் இருந்துட முடியுமா? ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு சாராய தொழிற்சாலை வச்சுட்டு இருந்துட முடியுமா? கர்நாடகாவில் சீதாராமையா சாராய ஆலையை வச்சுட்டு வாழ்ந்துட முடியுமா? இங்க இருக்க விட்டுருவானா முதலமைச்சரா? பீகார்ல நிதிஷ்குமார் இருக்க முடியுமா? சொல்லுங்க. மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்துல சாராய ஆலை வச்சுக்கிட்டு இருந்துட முடியுமா?